நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், குலதெய்வம் உங்களுக்கு காட்டும் இந்த அறிகுறிகளை நீங்கள் கண்டிப்பாக உதாசீனப்படுத்தக்கூடாது. எச்சரிக்கை மணி போன்றது இது போன்ற அறிகுறிகள். அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் நடந்து கொண்டால் போதும், உங்கள் வீட்டில் அல்லது உங்களுக்கு எதிராக செய்யப்பட்ட செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம், பிற மாந்திரீக வேலைகள் எதுவாக இருந்தாலும் உங்களை பாதிக்காமல் நீங்கள் பாதுகாத்து கொள்ள முடியும். தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் ஆண்டிற்கு ஒரு முறை, இருமுறை அல்லது ஒவ்வொரு மாதமும் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த நபர்களுக்கோ அல்லது அவருடைய குடும்பத்திற்கோ எதிரிகள் பாதிப்பை உண்டாக்கும் நோக்கத்தில் கெட்ட மாந்திரிக வேலைகள் எதை செய்தாலும் செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், மற்ற மாந்திரிக வேலைகளின் மூலமாக அவர்களை பாதிக்க வேண்டுமென்று ஏதாவது வேலைகள் செய்திருந்தால் அவர்களுக்கு கடுமையான பாதிப்பு ஏற்பட வேண்டுமென்று இது போன்ற வேலைகள் நடந்திருந்தால் சம்பந்தப்பட்ட நபருக்கோ அல்லது அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிறருக்கோ அதிகாலை நேரத்தில் கனவில் யாரோ ஒரு வயதான ஆண் அல்லது பெண் சிரித்த முகத்துடன் உங்களை தங்களுடைய அருகில் அழைப்பதைப் போல கனவு வரும். இவ்வாறு வந்தால் உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் சீக்கிரமாக தடுப்பதற்கான வழி குலதெய்வ வழிபாடு. அடுத்ததாக உங்கள் கனவில் பாம்பு துரத்துவது போலோ அல்லது துஷ்ட மிருகங்கள், புலி, சிங்கம் இது போன்ற மிருகங்கள் உங்களை துரத்தி வருவதைப் போல அந்த நேரத்தில் யாரோ ஒருவர் கையில் நீண்ட தடி வைத்துக்கொண்டு அவற்றை விரட்டி விடுவதைப் போலவோ நீங்கள் கண்டால் இதுவும் உங்களுக்கு எதிராக நடந்திருக்கக்கூடிய கெட்ட வேலைகள் உங்களை துரத்த ஆரம்பிக்கின்றன. குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும் என்பதை தெரியப்படுத்தக்கூடிய அறிகுறி. மூன்றாவதாக மிக முக்கியமானது, அமங்கலமான நிகழ்வுகள் நடப்பதைப் போல நீங்கள் கனவில் கண்டால், அதாவது யாராவது இறப்பதைப் போல உங்களுடைய கனவில் வந்தால் உடனடியாக நீங்கள் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து குலதெய்வத்தின் பாதுகாப்புக்குள் சென்று விடுங்கள். இதை நீங்கள் செய்யாமல் கனவில் வரக்கூடிய இவற்றை பார்த்த பிறகும் ஏதோ ஒரு நினைவில் அதை உதாசீனப்படுத்திவிட்டால் உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகளை அவ்வளவு சீக்கிரமாக உங்களால் தடுக்க முடியாது. இது போன்ற மாந்திரீக பாதிப்புகள் வராமல் இருக்க குலதெய்வம் உங்களுக்கு கொடுக்கும் எச்சரிக்கையை உதாசீனப்படுத்தாமல் உங்களுடைய மற்றும் உங்கள் குடும்பத்தினுடைய பாதுகாப்புக்காக குலதெய்வ வழிபாடு என்பதை தொடர்ந்து செய்து வாருங்கள். குலதெய்வ வழிபாடு செய்தும் உங்களுக்கு மாந்திரீக பாதிப்பு எங்காவது ஒரு இடத்தில் இருப்பதாக நீங்கள் நினைத்தால் அதை போக்குவதற்கு எமது உதவி தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.